வாழ்க வளமுடன் நலமுடன். தமிழ் பெருமை யூடியூப் சேனல் மூலமாக சந்திப்பதிலும் புதிய கோணத்திலும் புதிய தலைப்பிலும் உங்களுடன் சில கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி. தமிழ் பெருமை யூடியூப் சேனல் ஸ்ரீ காமாட்சி ஜோதிடத்திலிருந்து உங்கள் எஸ்எஸ்பி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, லக்னம். இந்த லக்னம் அப்படிங்கிறது நம்ம வழி வழியாக நம்ம குருமார்கள், மகான்கள், முனிவர்கள்லாம் சொல்லி வச்சது தான். இன்றைக்கி அதை நம்ம ஃபாலோ பண்ணி அதை நம்ம பின்பற்றி அதை சொல்கிறோம். சரி, ஒரு லக்னம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்ப்போம். லக்னம் அப்படின்னா நம்ம பிறந்த நேரத்தை வைத்து கணக்கிடப்படுறது தான் லக்னம், சரிங்களா? ராசி வந்து சந்திரன் எங்கே இருக்காரோ அதை வச்சு நம்ம ராசி சொல்லிடுவோம். இந்த நட்சத்திரத்தில் சந்திரன் நின்றுருக்காரு, அப்போ இந்த ராசி அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் லக்னத்தை வந்து நம்ம ஆராயும் போது, அதை கணக்கிடும் போது, அதை பிறந்த நேரத்தை வைத்து இவங்க இந்த லக்னத்தில் பிறந்திருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போது ஒருத்தருக்கு வந்து லக்னம்ங்கிறது உயிர் மாதிரி, ராசி வந்து உடல் மாதிரி. இது எல்லாருக்கும் தெரிந்த ஒரு பொதுவான கருத்து, சரிங்களா? இப்போது ஒருத்தர் மேஷ ராசிலேயோ இல்லை கும்பராசிலேயோ இல்லை சிம்ம ராசிலேயோ ஏதோ ஒரு ராசியில் பிறக்கிறாங்க அப்படின்னா, இல்லை ஏதோ அந்த லக்னங்களில் பிறக்கிறாங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு கொஞ்சம் ஒரு பர்சன்டேஜ் வந்து அந்த ராசியும் லக்னமும் ஒரே மாதிரி வரும், சரிங்களா? ஓகே, அப்படியே வராது, ஒரு சில இதெல்லாம் வந்து ஒத்து போகும். இப்போது நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 12 ராசிகள் இருக்குது, அப்போது 12 லக்னங்கள் இருக்குது இல்லைங்களா? ஓகே, இப்போது ஒவ்வொரு காலபுருஷ தத்துவத்துக்கு படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு லக்னத்தில் ஏதாவது ஒரு லக்னத்தில் கண்டிப்பாக பிறந்திருப்பாங்க. ஏன்னா லக்னம் தான் முதல் பாவம். அதை வச்சு தான் 12 பாவங்களை நம்ம கணக்கிடுறோம், சரிங்களா? இப்போது ஒருத்தர் மேஷ லக்னத்தில் பிறக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ மேஷ லக்னங்கிறது காலபுருஷ தத்துவத்தில் அது முதல் ராசி. ரிஷபம் 2, மிதுனம் 3, கடகம் 4, சிம்மம் 5, கன்னி 6, துலாம் வந்து 7, விருட்சகம் 8, தனுசு 9, மகரம் 10, கும்பம் 11, மீனம் 12. இப்போ 12 ராசியும் 12 லக்னங்களாகவும் நம்ம கணக்கிட்டு கொள்ளலாம். இப்போது நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேஷ லக்னம். ஒருத்தர் மேஷ லக்னத்தில் பிறந்திருக்காரு அப்படின்னா அவருக்கான பொது பலன்கள், சரிங்களா? இது வந்து பொது பலன்கள் தான், ஓகேங்களா? இப்போ மேஷ லக்னம் மேஷ லக்னத்துக்கு அதிபதி யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா செவ்வாய். இந்த லக்னத்தில் பிறந்தவர்கள் பிறருக்கு உதவும் குணமும் இரக்க குணமும் உடையவர்களாக இருப்பாங்க. எளிதில் கோவப்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. சட்டுன்னு அவங்களுக்கு வந்து கோவம் வந்துடும். எப்போவுமே வந்து தன்னை அடுத்தவங்க பாராட்டணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த மேஷ லக்னக்காரவங்க. எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களும் இந்த மேஷ லக்னக்காரவங்க தான். உறுதியான சிந்தனை உள்ளவங்க. தனக்கு கீழே ஒரு 4-5 பேராவது வேலை செய்யணும் அப்படின்னு ஒரு குணம் கொண்டவர்கள். நல்ல மேலான நிலையில் இருக்கிறவங்க எல்லாமே இந்த மேஷ லக்னத்தை சேர்ந்தவங்களாக இருப்பாங்க. ஒரு நீதிபதிகள், நல்ல நீதிகளை நெறிகளை ஃபாலோ பண்ணி நடக்கிறவங்களா இருப்பாங்க. நல்ல நீளமான கழுத்தை உடையவர்களாக இருப்பாங்க. சாமர்த்தியசாலிகளும் கூட. நல்ல அறநூல்களை கற்று உணர்ந்தவர்கள். இவங்கக்கிட்ட வேட்டையாட கொடுத்தீங்க அப்படின்னா அது எப்பேற்பட்ட மிருகமாக இருந்தாலும் வேட்டையாடிடுவாங்க. அந்த ஒரு சாமர்த்தியமான குணங்களும் திறமைகளும் இவங்க இடத்துல நிறைய உண்டு. இவங்க கவனமாக இருக்க வேண்டிய வயது அப்படின்னு சொன்னால் 5, 7, 10, 22, 25, 28 வயதுலாம் வரும்போது இவங்க வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். இவங்களோட லக்னத்தை வந்து ஒரு சுப கிரகங்கள் பார்க்க இவங்களுக்கு வந்து ஆயுள் பாவம் வந்து 100 வயது வரைக்கும்னு சொல்லப்படுகிறது. இப்போது அடுத்த லக்னமான ரிஷப லக்னத்தை பற்றி பார்ப்போம். இது காலச்சக்கரத்தில் இரண்டாவது ராசி. இதுக்கு அதிபதி யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா சுக்கிரன். சுக்கிரனை பற்றி எல்லாருக்கும் நிறையா தெரிஞ்ச விஷயங்கள் தான். இந்த லக்னத்தில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்கன்னு பார்ப்போம். மிகவும் சுயகௌரவம் உள்ளவங்களாக இருப்பாங்க. எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஆடம்பர பிரியர்களாக இருப்பாங்க. அதீத கற்பனை வளம், அதாவது என்ன சொல்கிறது, கற்பனை பண்ணுறதுல இவங்களுக்கு ஈடு இணை யாருமே கிடையாது. அந்த அளவுக்கு கற்பனை வந்து அதிகமாக இருக்கும். இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ அது ஆகிடுமோ இதாகிடுமோன்னு இவங்களுடைய கற்பனைக்கு ஒரு எல்லை இல்லாத கற்பனை வளம் கொண்டவர்கள். கலைகளை ரசிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. உயர்ந்த ஆடை ஆபரணங்களை அணிய ஆசைப்படுறவங்களாகவும் இருப்பாங்க. புத்திசாலித்தனமான குதர்க்க குணங்களை உடையவங்க, அதாவது குதர்க்கவாதிகள் அப்படின்னு சொல்லலாம். சிறுபிள்ளைத்தனமாக நடப்பாங்க. விளையாட்டுத்தனம் இவங்கக்கிட்ட அதிகம். பேராசை இயற்கையாகவே இவங்களிடம் இருக்கும். இவங்க கணித நூல்களில் வல்லவர்கள். இவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சுவை அப்படின்னா புளிப்பு சுவை தான் இவங்களுக்கு ரொம்ப பிடித்தமான சுவை. கொஞ்சம் குண்டான தேகமுடையவர்கள்.
இவங்களுக்கு வந்து 5, 11, 19, 20, 27 வயசுலலாம் கவனமாக இருக்கணும். இவங்களோட லக்னத்தை சுபர்கள் பார்க்க 75 வயதுக்கு மேல் ஆயுள் பலம் உள்ளவர்கள். ஓகேங்களா? இப்போ அடுத்தது மிதுன லக்னம். இது ராசி கட்டத்தில் மூணாவது ராசி, காலபுருஷ தத்துவத்தில் மூணாவது. இதன் அதிபதி வந்து புதன் ஆவார். ஒரு நிலையான சிந்தனையும் சிந்தித்து முடிவெடுக்க முடியாதவர்களாகவும் இவங்க இருப்பாங்க. இவர்கள் ராசியின் உருவம் பார்த்திங்கன்னா ஆண் பெண் சேர்ந்த உருவம். தங்களுடைய உணர்ச்சிகளையும் நேரத்துக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்குவாங்க. அந்த மாதிரி தன்னுடைய அதாவது சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரியும் நேரத்துக்கு தகுந்த மாதிரி தன்னை மாற்றிக்கக்கூடிய தன்மை உடையவர்களாக இருப்பாங்க. ஒரு நிலையான நிரந்தரமான முடிவு எடுப்பதில் இவங்களுக்கு சிரமங்களும் தடுமாற்றமும் கண்டிப்பாக வரும். இரட்டைத்தன்மை கொண்ட ராசி அதனால் எப்போவுமே ஆசிலேஷன்லேயே இருப்பாங்க. புதன் மட்டும் ஒரு ராசியில் சரியில்லாமல் போயிட்டாரு அப்படின்னா புதன் வந்து வச்சு செஞ்சிருவார். அதாவது உங்களை வந்து இரட்டைத்தன்மையாகவே கடைசி வரைக்கும் ஒரு முடிவெடுக்க விடாமையே வாழ வச்சிருவார். விட்டு கொடுக்கும் மனப்பான்மை உடையவங்க இந்த ராசியில், இந்த லக்னத்தில் பிறந்தவங்க. அதாவது எப்படி சொன்னால் சுற்றத்தில் புகழ் வாய்ந்தவர்களாக இருப்பாங்க. கொஞ்சம் கூச்ச சுபாவம் உள்ளவர்களாக இருப்பாங்க. சாஸ்திரம் சம்பிரதாயங்களை முடிந்த அளவுக்கு கடைப்பிடிப்பவர்களாக இருப்பாங்க. முன்னுக்கு பின்னு மாற்றி பேசும் தன்மை உடையவர்களாக இருப்பாங்க. இவர்களிடம் கவனமாக பேசணும், இல்லைன்னா முன்னாடி சொன்னதை இல்லை அப்படின்னு சாதிக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. எப்போ பார்த்தாலும் தன்னுடைய காரியத்திலேயே குறியாக இருப்பாங்க. அதாவது ஆரிய கூத்தாடினாலும் தாண்டவ கோனே காரியத்தில் கண்வையடா தாண்டவ கோனேன்னு இவங்களுக்கு தான் சொல்லப்பட்ட கருத்து. பெரும்பாலும் இந்த லக்னத்தில் இருப்பவங்க பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிளாக் கலரில், அதாவது கருப்பு நிறத்தில் இருப்பாங்க. இவங்களுக்கு பித்த சம்மந்தப்பட்ட வியாதி அடிக்கடி வந்து வந்து போகும். 3, 5, 8, 11, சாரி 3, 5, 8, 10, 18, 28 வயதில் கவனமாக இருக்கணும். இவங்க லக்னத்தை சுபர்கள் பார்க்க இவங்க 70 வயதுக்கு மேல் ஆயுள் உள்ளவர்களாக இருப்பாங்க. இது எல்லாமே பொது பலன்கள் தான், சரிங்களா? அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா கடக லக்னம். கடகம் அப்படின்னாவே இது காலபுருஷ தத்துவத்துக்கு நான்காவது லக்னமாகும், அதாவது நான்காவது ராசியாகும். இதனுடைய அதிபதி யார் அப்படின்னு கேட்டால் சந்திரன். இவர்கள் எந்த நேரத்தில் எப்படி நடப்பார்கள் என தெரியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசியோடைய உருவம் என்னன்னு கேட்டிங்கன்னா நண்டு. நண்டு எந்த பக்கம் போகுது வருதுன்னு நம்மளால் ஒரு உறுதியாக சொல்ல முடியாது. அந்த மாதிரி தான் இவங்களுடைய குணங்களும் இருக்கும். நேராக போயிட்டே இருப்பாங்க, டக்குன்னு பார்த்தீங்கன்னா you turn போட்டு வந்துடுவாங்க. இவங்க எந்த பக்கம் போகிறாங்க, எந்த பக்கம் வராங்க, என்ன யோசிக்கிறாங்க, என்ன செய்கிறாங்கங்கிறத நம்மளால் கண்டுபிடிக்கவே முடியாது.
கம்பீரமான தோற்றமும் உயர்ந்த மனப்பான்மையும் உடையவர்களாக இருப்பாங்க. கொஞ்சம் இவங்கக்கிட்ட ஆணவமும் அதிகமாக இருக்கும். தன்னால் பெருசாக எல்லாத்தையும் சாதிச்சிட முடியும் அப்படிங்கிற மாதிரி அந்த குணங்களும் இவர்கள்ட்ட இருக்கும். நல்ல நிறமுடையவர்களாக இருப்பாங்க. சாமர்த்தியசாலிகள். இவங்களுக்கு நவ தானியங்களால் நிறைய செல்வத்தை சேர்க்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. கொஞ்சம் குரு பக்தி அதிகம். தந்தை சொல் பேச்சை கேட்கவே மாட்டாங்க. இவங்களுக்கு ப்ரைவேட் பார்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய மறைவான உறுப்புகளில் மச்சங்கள் காணப்படும். இளமையில் கொஞ்சம் வறுமையில் இருப்பாங்க. நடு வயதில் செல்வம் சேர்ப்பதில் குறியாக இருப்பாங்க. வயது போக போக இவங்கக்கிட்ட செல்வ செழிப்பான செல்வந்தர்களாக இருப்பாங்க. 5, 16, 20, 25 வயதுகளில் இவங்க கவனமாக இருக்கணும். இவங்களோட லக்னத்தை சுபர்கள் பார்க்க 90 வயது வரை இருப்பாங்க. இது எல்லாமே பொது பலன்கள் தான். சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்களை பற்றி இப்போ பார்ப்போம். இது காலபுருஷ தத்துவத்தில் 5வது ராசியாகும். இதனுடைய அதிபதி யார் அப்படின்னு கேட்டால் சூரியன். கம்பீரமான தோற்றமும் உயர்ந்த குணமும் இவங்கக்கிட்ட இருக்கும். பேச்சில் கொஞ்சம் ஆணவம் தெரியும். இவர்களிடம் இருக்கும் அந்த பேச்சு மற்றவங்கள கொஞ்சம் இரிட்டேட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இவங்களும் கடக ராசியை போல் சிம்ம ராசியும் எப்படி நடந்துக்குவாங்க அப்படிங்கிறத யூகிக்க முடியாது. கொஞ்சம் தற்பெருமை பேசுகிறவங்களா தான் இருப்பாங்க. இவர்களை புகழ்ந்து பேசினா அவங்க அவங்க பேச்சை கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. எப்படி சொல்கிறது, நீ பெரிய மகானு, நீ பெரிய அறிவாளி அப்படின்னு சொன்னால் அப்படியான்னு அவங்க பேச்சை கேட்டு நடக்க ஆரம்பிப்பாங்க. இவர்களுக்குள் எப்பொழுதும் ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்கும். எப்போவுமே மனசுக்குள்ளே மற்றவங்கள கம்பேர் பண்ணி இவங்க அப்படி இருக்காங்க, நம்மளால் அப்படி இல்லையே, இவங்களால் அதை பண்ண முடியுது, நம்மளால் பண்ண முடியலையேன்ற அந்த உள்ளுக்குள்ளே அந்த எண்ணங்கள் இருக்கும். ஆனால் மிகவும் திறமைசாலிகள். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இதெல்லாம் வந்து தனக்கு இப்படிப்பட்ட ஒரு குணம் இருக்குது அப்படிங்கிறதே வெளியே காட்டிக்காமல் சூப்பராக நடிப்பாங்க. அதில் இவங்க திறமையானவங்க. இவங்களை புரிஞ்சு கொள்வது கொஞ்சம் கடினம். நல்ல உணவு பிரியர்கள், மிகவும் இறை வழிபாடு கொண்டவர்கள், உறுதியான அறிவு திறன் இவர்களிடம் இருக்கும். செய்யும் தொழிலில் மிகவும் ஆர்வமாக செய்வாங்க. இவர்களின் லக்னத்தை சுபர்கள் பார்க்க வயது 80 வரை இவர்களுக்கு ஆயுள் உண்டு. இது எல்லாமே பொது பலன்கள் தான். அடுத்தது வந்து கன்னி லக்னம். இந்த கன்னி லக்னம் அப்படின்னு சொல்லும்போதே காலபுருஷ தத்துவத்துக்கு இது 6வது ராசி. இதன் அதிபதி யார் அப்படின்னு பார்த்தா புத பகவான். மிதுனத்துக்கும் கன்னிக்கும் புதன் அதிபதி ஆவார். அழகையும் கலையும் ரசிக்க தெரிந்தவர்கள், சூழ்நிலையை தனக்கு சாதகமாக மாற்றியமைக்கும் திறன் கொண்டவர்கள், சாமர்த்தியசாலிகள், சந்தர்ப்பவாதிகள்.
அதாவது ஒரு இடத்துல கஷ்டமான சூழ்நிலை அப்படின்னு தெரிஞ்சாலும் அதை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு தந்திரமாக தப்பிக்கக்கூடியவர்கள் இந்த கன்னி லக்னக்காரர்கள். இவர்கள் இனிக்க இனிக்க பேசும் தன்மை கொண்டவர்கள். இவர்கள் பேச்சுக்கு மயங்காதவர்களே கிடையாது. சாமர்த்தியமாக பேசும் தந்திரவாதிகள். அறம் தர்மம் செய்பவராக இருப்பர். கொஞ்சம் வறுமையாக இருப்பார்கள். ஆச்சாரம் அனுஷ்டானங்களை கடைபிடிப்பவர்களாக இருப்பார்கள். இவர்களுக்கு பல்வேறு தர்ம நூல்களை நன்கு அறிந்து வைத்திருப்பார்கள். அதாவது நிறையா சாஸ்திர சம்பிரதாயங்களை பற்றி அறிந்தவர்களாக இருப்பாங்க. அதை பற்றின நூல்களை நிறைய படித்தவர்களாக இருப்பாங்க. அதை பற்றி சில பேர் மிக பெரிய அளவில் ஆராய்ச்சி பண்ணுறவங்களாகவும் இருப்பாங்க. வாழ்நாள் பிற்பகுதியில் இவர்களுக்கு செல்வம் உண்டாகி செல்வந்தர்களாக வாழும் வாய்ப்பு அதிகம் உண்டு. இரக்க குணம், நல்ல அறிவு உடையவர்களாக இருப்பார்கள். இவர்கள் லக்னத்தை சுபர்கள் பார்க்க 80 வயது வரை ஆயுள் இருக்கும். இது எல்லாமே பொது பலன்கள். ஸோ இது வரைக்கும் மேஷத்திலிருந்து கன்னி வரைக்கும் உள்ள லக்னத்தை பற்றி பார்த்தோம். இதில் அந்தந்த யார் யார் எந்தெந்த லக்னத்தில் பிறந்திருக்காங்களோ அவங்க அந்த இதை பார்த்து அதை தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் உங்களை மற்றொரு காணொளியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.